அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. காலேஜுகள் வைக்கிறதுக்கு நல்ல இடம், பில்டிங்கோடு இருக்குது பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் தடிக்காரங்குணம் பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த இடம் கரடி தோப்புன்னு சொல்லுவாங்க. தடிக்காரங்குணத்துலேருந்து கொஞ்சம் உள்ள வீராலி வீராலி மலையா வீராலி விலை அதுக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. இது இது உங்களுக்கு ரோடு, பஸ்ஸு போகிற ரோட்டு பாதை தான். பெரிய பஸ்ஸுகளெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது இந்த பாதையில். இதுதான் இடம் பார்த்துருங்க. பில்டிங்கோடு இருக்குது, நிறைய building இருக்குது பார்த்துருங்க. மொத்தம் முப்பது கோடி ரூபா கேட்குறாங்க. நாற்பது ஏக்கரு உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் இருக்குது. பாக்கியில் அறுபது ஏக்கர் புறம்போக்கு கிடக்கு. அப்படி டோட்டலாக உங்களுக்கு நூறு ஏக்கருக்கு மேலே இருக்குது. மொத்தம் முப்பது கோடி ரூபா அவங்க ஃபைனலாக கேட்குறாங்க. ஆ
அது காலேஜ் இருந்தது தான்.
அப்படியா?
ஆமாம், ஆல்ரெடி காலேஜ் ஆல்ரெடி காலேஜ் இருந்தது.
இது கிளாஸ் ரூம்.
மேலே சும்மா லேசாக மேலோட்டமாக எடுத்து காட்டி கொடுப்போம்.
இது மாதிரி ஒரு நிலை மேலே
மேலே மேலே இருக்கு.
மேலே இன்னொரு இன்னொரு ஃப்ளோர் இது மாதிரி.
ஒரு
ஆமாம் ஆமாம்.
பிறகு இதெல்லாம் பாத்ரூம் அட்டாச்சு ரூம்ஸ்.
ஓ, அட்டாச்சு.
ஆ, அது வேண்டாம்னா கிளாஸ் ரூமும் ஆக்கலாம்.
ம் ம்
நான் செவருக்கு எடுத்தாச்சுன்னா லைப்ரரிக்கு இது போதும் மேலே.
லைப்ரரி
அதுவும் அது அந்த
ஆமாம்,
அது. ஆ ஆ
அதெல்லாம் லைப்ரரிக்கு காணும்.
சரி. இதே போல் கீழே இருக்கிற மாதிரி மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது, அப்படி தானே சார்?
ஒரு ஃப்ளோர் இருக்கும்.
ஒரு ஃப்ளோர் இருக்குது.
அங்கே பேக்கரி கேண்டீன்.
கேண்டீனா
ஆமாம்.
எல்லாமே பாத்ரூம்ஸ்.
ஆ, பாத்ரூம்ஸு அதுக்குள்ள கேண்டீன்.
சரி, ஓகே சார், ஓகே, பரவாயில்ல. கேண்டீன் இங்கோடியா வழி அங்கோடி வழியா?
இது வழியுண்டு, அது வழியுண்டு.
ரெண்டு சைடில் போய் விட்டுருங்க.
ம்
இது வழி அந்த லைட்டு காணும் இல்லையா, அது வழியும் வரலாம்.
ஆமாம் ஆமாம். ஓ, அங்கோடி வழி அங்கோடியும் வரலாம்.
இந்த இதுதான் அது வழி வரலாம்.
சரி.
அது அது கிச்சன்.
ஆ அப்படியே அப்படியே
ம் ம், ம். ஓ, அது கிச்சன், இது canteen, சாப்பிட்றக்குள்ள இடம்.
அது
சரி சரி.
போய் பாயிலிங் சிஸ்டம்.
ஓ சரி.
அது அப்படியே போங்க அப்படியே.
அது எல்லாம் அங்கே அப்படியே இருக்குது, அப்படி தானே?
ஆமாம், எல்லாமே இருக்குது.
இப்போ அங்கே எடுக்க முடியாது. இப்போ லைட் வெளிச்சம், லைட் இல்லைல்ல.
இல்லை.
ஆனால் building strong தான், building strong, எல்லாம் பில்லர்.
பையன் அவங்க building போடுங்க இது வராது.
ஆமாம்
ஆமாம்,
சின்ன ஒரு மெயின்டெனன்ஸ் மாத்திரம் பண்ணாவா?
building மட்டும் போதும்.
ஆ,
ஆமாம்
இப்போ இதுதான் கிச்சன், அப்படி தானே?
ஆமாம். இது இட்லி மேகிங்.
ஆ ஆ ஆ ஆ. சரி சார், சரி, இருக்கட்டும் சார், இருக்கட்டும், பரவாயில்ல சார், பரவாயில்ல. பாயிலிங் சிஸ்டம் அப்படி தானே?
ஆமாம், பாயிலிங் சிஸ்டம்.
சரி.
பால், சாம்பார், சோறு எல்லாமே.
ம் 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 ம். என்ன வெளியில் ஒன்று எடுத்துருமா? போதும்.
உள்ளே வர்றதுக்கு இது வழி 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 இது இது வழி வரலாம்.
என்ன சார்? ஓ, இங்கூடி வரணும். இங்கே போகலாமா? இப்போ இங்கூடி எங்கே போக முடியாது.
இல்லை, அது க்ளோஸ் பண்ணிடலாம்.
சரி, ஓகே, அங்கூடி போயிடுவோம். ஆனால் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இல்லை?
என்ன
மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒ- ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான், பக்கம் தான் இல்லை சார்?
பேசி வீடியோ பேசி வீடியோ பேச.
ம் இல்லை இல்லை, ஓரளவு நான் அங்காச்சியே பேசிட்டேன். பில்டிங் எல்லாம் இருக்குல்ல, அதனால் என்ன
இது இப்போ வாட்டர் பிளான்ட் ரன் ஆகிட்டு இருக்கு எவ்வளோ?
இது இதுவா? சரி சரி
நேரமும் ஓடிட்டு இங்கே வாட்டர் பிளான்ட்.
வாட்டர் பிளான்டா?
சரி சரி. வாட்டர் பிளான்னா மாற்றி தந்துடுவாங்களா நமக்கு?
ஆ தேவையில்லைன்னா யூஸ் பண்ணலாம்.
மாற்றி தந்துடுவாங்களா? ஓ சரி சரி.
மேலே ஒரு ஃப்ளோர்
மொத்தம் க நூறு ஏக்கர் இருக்குது பார்த்துருங்க. நாற்பது ஏக்கர் உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் இருக்குது. அறுபது ஏக்கர் பரம்போக்கில் இருக்குது பார்த்துருங்க.
நூறு ஏக்கர் இல்லை, எல்லாமே சேர்த்து சேர்த்து நூறு நூறு ஏக்கர் வந்து விழிப்பேர்.
எல்லாமே சேர்த்து. ஆ ஆ ஆ
கூட தான் இருக்குமே.
நாற்பது ஏக்கர் இருக்குது.
நாற்பது ஏக்கர் நம்மள்ட்ட இருக்குது, டாக்குமெண்ட்டில் இருக்குது.
டாக்குமெண்ட் பாக்கி உள்ளதெல்லாம்
பட்டா. ஆ, பாக்கி உள்ளதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம்.
சரி.
எல்லாம் பக்கா செட்டப் பண்ணி. ம் எல்லாம் பயங்கரமான செட்டப் பண்ணி.
ம் ம்
இந்த building எழுப்பலாம் ஏட்ரா. building எழுப்பலாம், building எழுப்பலாம்.
ம் ஆமாம் ஆமாம், பார்த்தேன் சார், பார்த்தேன் பார்த்தேன்.
ரூம் ஆக்கலாம்.
அடுத்து என்ன ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு நிற்கிது, பாலம் கட்டிட்டு இருக்கு.
சரி.
நீங்கள் சொல்லி தான் இருக்கு.
ஆ இல்லை, நம்ம சொல்லிடுவோம்.
நீங்கள் என்ன சொல்லி தான் இருக்கு.
நம்ம ஏற்கனவே ஒரு ஆள் கேட்டிருக்கார்ல, அவர்கிட்ட கொடுப்போம்.